அனைத்து மாநிலங்களிலும் நாளை போர் சூழல் பதற்ற ஒத்திகை நடத்த மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் பதற்ற சூழல் உருவாகி இருக்கக்கூடிய நிலையில உள்துறை அமைச்சகம் நேற்று அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருந்தது. அதில் ஒரு போர்க்காலத்துல செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஒத்திகை, அது ஒத்திகையாக வந்து மேற்கொள்வதற்கு அறிவுறுத்தல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இன்றைய தினம் வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய செயலாளர் தலைமையில் அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களும் கலந்து கொள்ளக்கூடிய, காணொலி மூலமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. டெல்லியில் வந்து 10:45 மணிக்கு இந்த கூட்டம் வந்து தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில தமிழகத்துல தமிழக தலைமைச் செயலாளரும் இதில் கலந்து கொள்கிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று இந்த போர்க்கால ஒத்திகை நாளை தொடங்கும் பட்சத்துல தமிழகத்துல எங்கெல்லாம் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல், அதாவது இந்த பகுதிகள் எல்லாம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிற இந்த இடங்கள் எல்லாம் நடத்துவதற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஆலோசனைக்கு பிறகு இது வந்து உறுதி செய்யப்படும் என்ற தகவலும் அதிகாரிகள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி கல்பாக்கம் அணுமின் நிலையம் அங்கு வந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகையை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று ராணுவ தளவாட தொழிற்சாலையான ஆவடி டேங்க் ஃபேக்டரி பகுதியில அங்கும் வந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதுபோல பொதுத்துறை நிறுவனங்களான இந்த பெட்ரோலிய பொருட்களை தயாரிக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகள் வந்து மணலி மற்றும் வடசென்னை பகுதியில் இருக்கிறதுனால மணலி பகுதியிலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்துவதற்கு வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று சென்னை விமான நிலையம் இங்கு பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள் என்பதனால இங்கும் வந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு, இன்று நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு, அதற்கு பிறகு இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ராணுவம், கடலோர காவல்படை, கடற்படை உள்ளிட்ட அதிகாரிகளோடு, பாதுகாப்புத்துறை அதிகாரிகளோடு காவல்துறை, தீயணைப்புத்துறையும் இணைந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை மேற்கொள்வார்கள். அதற்கு பிறகு இந்த இடங்கள் எல்லாம் உறுதி செய்யப்பட்டு எவ்வாறு வந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகையை வந்து மேற்கொள்வது என்பது குறித்த திட்டங்கள் எல்லாம் அந்த ஆலோசனை கூட்டத்தில் வகுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருந்த அந்த சுற்றறிக்கையில முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய இடங்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பாக ஒத்திகையை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி கல்பாக்கம் அணு உலையில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் எல்லாமே வந்து இது போன்ற பாதுகாக்க வேண்டிய பகுதி என்பதனால இங்கு இதற்கான பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபடுவார்கள் என்றும், அதே போன்று பொதுமக்களை வந்து ஒரு இடத்திலிருந்து எவ்வாறு வந்து அந்த அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு அவர்களை வெளியேற்றுவது என்பது தொடர்பாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதனால சென்னை விமான நிலையம் போன்ற அந்த பகுதியிலிருந்து பொதுமக்கள் வந்து ஒரு போர் பதற்ற சூழல்ல அவர்களை எவ்வாறு வந்து பாதுகாப்பாக வெளியேற்றுவது தொடர்பான ஒத்திகையும் வந்து இங்கு மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போன்று ராணுவ தளவாட தொழிற்சாலை, பீரங்கி உள்ளிட்ட தளவாடங்கள் எல்லாமே வந்து தயாரிக்கக்கூடிய அந்த தொழிற்சாலை வந்து ஆவடி டேங்க் ஃபேக்டரி பகுதி. எனவே இங்கு வந்து இது போன்ற உற்பத்தி நிறுவனங்களிலும் எவ்வாறு வந்து அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதில் வந்து அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது தொடர்பான பாதுகாப்பு ஒத்திகையும் இங்கு நடைபெறும் என்று கூறப்படுகிறது. முதலில் வந்து இந்த 4 இடங்கள்ல பாதுகாப்பு ஒத்திகை நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில இன்று நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இது முடிவாகலாம் என்று தெரிகிறது. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களிலும் வந்து முக்கியமான பகுதிகளில் இந்த பாதுகாப்பு ஒத்திகையை வந்து நாடு முழுவதும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். 244 இடங்கள் வந்து மொத்தமாக இந்த நாடு முழுவதும் வந்து 244 மாவட்டங்கள்ல அந்த பாதுகாப்பு ஒத்திகையை வந்து நடத்த வேண்டும் என்று உள்துறை அமைச்சகம் அது தொடர்பான அந்த இடங்களை எல்லாமே கண்டறிந்து ஒரு பட்டியலையும் வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு வெளியிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணகுமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.